ராத்திரி 9 மணிய தாண்டி இருந்தது. ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்துல சீதாராமபுர கிராமம் வெளிச்சமா இருந்தது. ஊருக்கு மத்தியில இருந்த பெரிய மரத்தடியில அனாமிகாவோட குடும்பம் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த வெளிச்சத்துல ஒரு மூலையில அடுப்ப மூட்டி மாமியாரும் மருமகளும் சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா புள்ள பிரசாத் ரமேஷ் பாய போட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரீட் வெளிச்சத்துல குழந்தைங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமகளே, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வாழ்க்கை நமக்கு? நம்ம புது வீட்டுக்கு போற வரைக்கும் இப்படிதான் அத்த. புது வீடு என்ன இன்னைக்கு கட்ட போறோமா இல்ல நாளைக்கு கட்ட போறோமா? ஒரு வருஷமா இதையேதான் சொல்லிக்கிட்டு இப்படியேதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இத நான் மறப்பனா அத்த? இத்தனை நாளா நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் மாசம் மாசம் நம்ம நினைச்சத விட அதிகமா பணத்தை சேர்க்கறதுக்காக தானே. கஞ்ச மகளே. சிக்கனம் அத்த, சிக்கனம். சிக்கனம் வக்கணமா இத மட்டும் சொல்லிடு. 2 வருஷமா மரத்தடியில வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிக்கிறவங்க பல்லுதான் வெளியில தெரிய போகுது. இருந்த வீடு இடிஞ்சு போய் 2 வருஷம் ஆச்சு. அப்பையில இருந்து நம்ம இந்த மரத்தடியில தான் இருக்கோம். ஏதாவது உனக்கு புரியுதா? புரியுதா அத்த. அதனாலதான் வாடகை வீட்டுக்கு போகாம இப்படி கிடைக்கிற இடத்துல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். வாடகை வீடு 6000 ரூபாய், கரண்ட் பில்லு 1000 ரூபாய், தண்ணி பில்லு, பால் பில்லு, இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் பணம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்ளோ செலவு பண்றதுக்கு வீடுனா அப்படிதான் இருக்கும். 4 செவுத்துக்குள்ள நடக்க வேண்டிய வாழ்க்கைய நடு ரோட்டுக்கு கொண்டு வந்த. இந்த மரம் என்னடானா ஊர் மத்தியில இருக்கு. போறவன் வரவன் எல்லாம் நம்மள உத்து உத்து பாத்துக்கிட்டே இருக்கான். அத்த, 4 பேர் 4 விதமா பேசதான் செய்வாங்க. எல்லாம் நமக்கு இலவசமா கிடைக்கிறதுனால மாசம் 10,000 ரூபாய் சேர்த்து வைக்கிறோம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இங்க இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே லாபம் தானே. அது இல்லடிமா. அத்த, சில்லுன்னு காத்தடிக்குது. கரண்ட் பில்லு கட்ட தேவையில்ல. தெரு குழாயில தண்ணி வந்துகிட்டு இருக்கு. வாடகை கொடுக்கணுங்கிற அவசியம் துளி கூட இல்ல. நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரிய போறதில்ல. நான் செய்யற கூலி வேலையில எல்லாரும் சாப்பிடுறோம். நீங்க கொண்டு வர சம்பளம், அவங்க கொண்டு வர்ற சம்பளம் எல்லாம் மொத்தமா 1 ரூபா கூட செலவு பண்ணாம பேங்க்ல போட்டுட்டு இருக்கோம்ல. எல்லா பணத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்ம புது வீடு கட்டணும்ல அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிட்டு இருக்கும்போது பிரசாத் எழுந்திருச்சு உட்கார்ந்தாரு.
ரெண்டு பேரும் பேசுனது போதுமா? சப்பாத்தி ரெடியாச்சா இல்லையா? வயித்துக்குள்ள பூனை பொறான்ற மாதிரி இருக்கு.
தாத்தா, அப்படின்னா நீங்க எலிய சாப்பிடுங்க, சப்பாத்தி இல்ல. பவ்யா சொன்னதை கேட்டு சாரதா ஹரிஷும் சிரிச்சாங்க. அனாமிகா கோபமா பார்த்தா. சப்பாத்தி எல்லாம் செஞ்சாச்சு மாமா, அவரையும் எழுப்புங்க, 2 பேருக்கும் நான் தரேன். ஏய் பசங்களா, நீங்களும் சாப்பிடுறதுக்கு வாங்க. ரமேஷை எழுப்பினாரு பிரசாத். எல்லாரும் உட்கார்ந்து சப்பாத்தி சாப்பிட்டாங்க. சில்லுன்னு காத்துல படுத்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில, அனாமிகா சமைச்சிட்டு இருக்கும்போது தன்னோட புருஷன் ரமேஷ் பானையில தண்ணி கொண்டு வந்தான். மாமியார் சாரதா கிழிஞ்சு போன துணியெல்லாம் தெச்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமனார் பிரசாத் வேப்பங்குச்சியில பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் புடவையில கட்டின ஊஞ்சல்ல உட்காந்து ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த ஊர் பெரிய மனுஷன் கணபதி அங்க வந்தாரு. வேலைக்காரன் கோபாலோட தன்னோட இடத்துக்கு வர்றத சாரதா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, அந்த கணபதி நம்மள பார்த்து தான் வரான். மருமக கிட்ட போய் சொல்லுங்க.
வாடகை வீட்டுக்கு போலான்னா மருமக கேக்க மாட்றா. எங்ககிட்ட பிரச்சனை பண்ணாதன்னு கணபதிக்கு சொன்னா இவன் கேக்கவே மாட்டேங்கறான். இப்ப நான் என்னத்த தான் சொல்ல? நாளுக்கு நாள் நம்ம மருமகளோட கஞ்சத்தனம் அதிகமாயிட்டே போகுது.
மருமக இப்படியெல்லாம் நடந்துக்கிறதுக்கு காரணம் நம்ம புது வீடு தானங்க.
தப்புன்னு நான் சொல்லல சாரதா. நம்ம வீடு கட்டுற விதி எழுதியிருந்தா இப்ப கட்டப் போறோம். அதிர்ஷ்டம் இல்லன்னா வேற எப்பயாவது கட்டப் போறோம். அதுக்கு இப்படியா? என்னம்மா சாரதா இது?
என்ன என்ன செய்ய சொல்றீங்க கணபதி? என் மருமக சொல்றத கேட்க மாட்றா.
வேற ஊருக்காரங்க இத பாத்தா என் மானம் போயிடும். ஊருக்கு பெரிய மனுஷன் நான் இருக்கும்போது அவன் ஊர் மக்கள் மரத்தடியில இப்படி வாழறாங்கன்னு தெரிஞ்சா என்ன ஆகுறது? என்ன பார்த்து சிரிப்பாங்க, மானம் போகும்.
நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது. இவ்ளோ தூரம் வந்துட்டீங்கல்ல, ஒரு எட்டு என் மருமக அங்கதான் இருக்கா, போய் அவள்கிட்ட போய் பேசுங்க, போய் கேளுங்க. சமைச்சுக்கிட்டு இருந்த அனாமிகா கிட்ட வந்தாரு கணபதி.
ஏம்மா அனாமிகா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கோம் பெரியய்யா. என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
நீங்க இப்படி மரத்தடியில வாழறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. என் பேச்ச கேளு.
ஐயோ, நீங்க எவ்ளோ சொன்னாலும் உங்க பேச்ச கேட்க மாட்டேன். தயவு செஞ்சு இங்க இருந்து போங்க.
ஏன் அனாமிகா, ஏன் இப்படி கஞ்சமா நடந்துக்கிற நீ?
புது வீட்டுக்காக ஐயா.
இப்படி ரோட்ல வாழ்ந்தா புது வீடு தானா கட்டிக்குமா?
இல்ல, அப்படிலாம் இல்லைங்க ஐயா. நாங்க காலங்காலமா வாழ்ந்த வீடு இடிஞ்சு 2 வருஷம் ஆனதுனால இப்ப நாங்க ரோட்ல இருக்கோம். அதனால தான், அந்த ஒரு காரணத்தினால தான் இப்படி இருக்கோம்.
நீ எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்ற? என்ன யோசனையில இருக்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
ஐயோ, என்ன மாதிரி ஏழைங்களோட வாழ்க்கை உங்கள மாதிரி பெரிய மனுஷங்களுக்கு புரியாது. தயவு செஞ்சு கிளம்புங்க. உங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்கும், அத போய் பாருங்களேன் அப்படின்னு அனாமிகா சொல்லிட்டு இருக்கும்போது அங்க சாரதா வந்தாங்க. ஐயா, நீங்க எவ்ளோ சொன்னாலும் இவ கேட்க மாட்டா. தயவு செஞ்சு கிளம்பி போங்க, கையெடுத்து கும்பிடுறேன்.
அது இல்ல சாரதாம்மா, நீங்க இந்த மாதிரி மரத்தடியில வாழறத ஆப்போசிட் பார்ட்டில இருக்கறவன் பாத்து என்ன ஊர் தலைவர் பதவியில இருந்து இறக்க சதி பண்றாங்க.
கேட்டியாம்மா? இவ்ளோ நாள் பொறுத்துக்கிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. புது வீடு கட்டுறதுக்கு தேவையான பணத்தை சம்பாரிச்சுக்கிறோம் ஐயா. நாளன்னைக்கு நல்ல முகூர்த்தம் இருக்குன்னு சொன்னாரு ஐயரு. புது வீட்டுக்காக அஸ்திவாரம் போடுறோம் ஐயா. அங்க வேலை இருக்கும் இல்லையா, அதனால நாங்க எல்லாரும் அங்க போயிடுவோம் அப்படின்னு மருமக சொன்னதும் கணபதியோட சேர்ந்து மாமனார், மாமியார், கணவன், குழந்தைங்கெல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. கணபதி அங்க இருந்து போயிட்டாரு. நீ சொல்றது நிஜமாமா?
ஆமா அத்த, நேத்து தான் பேங்க்குக்கு போய் எவ்ளோ பணம் இருக்குன்னு பார்த்தேன். வீடு கட்டுறதுக்கு தேவையான பணம் வந்துருச்சு. இந்த விஷயத்த நானே சொல்லணும்னு இருந்தேன். அதுக்குள்ள இவரு வந்து சொல்ல வச்சுட்டாரு. போனா போட்டம்மா, நம்ம புது வீடு கனவு இப்ப நனவாக போகுதுல்ல.
சரி, நான் போய் மேஸ்திரிய பேசிட்டு வரேன்.
எதுக்குங்க? நீங்க தான் இருக்கீங்கல்ல. நீங்களே ஒரு மேஸ்திரி தானேங்க.
ஆனா கூலி ஆளுங்களாவது தேவைல்ல.
நானும் அத்தையும் இருக்கோம்ல. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ சொல்லுங்க, நாங்க செய்யறோம். மேஸ்திரி கூலியெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம புது வீடு கட்டணும்னா இதே மாதிரி இன்னொரு வருஷம் மரத்தடியில இருக்கணும். இருக்கீங்களா? வேண்டாமா வேண்டாம், போதும். இந்த மரத்தடி வாழ்க்கை எங்களுக்கு போதும். அப்ப நம்ம தான் நம்ம வீட்டு வேலைய பாக்கணும். வேற ஒருத்தவங்கள நம்பி எதுலயும் இறங்க முடியாது.
சரி அனாமிகா, நீ சொல்ற மாதிரி நம்ம வீட்டு வேலைய நம்ம பாத்துக்கலாம்.
அப்படின்னு எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டு நல்ல நாள் பார்த்து ஐயரை வச்சு ஒரு காலி இடத்துல பூஜைய ஆரம்பிச்சாங்க. பூஜையெல்லாம் நடந்துச்சு.
எல்லாம் சுகமே நடக்க போறது.
அப்படின்னு சொல்லிட்டு தட்சிணைய வாங்கிக்கிட்டு ஐயர் கிளம்பிட்டாரு. பிரசாதும் ரமேஷும் அந்த இடத்துல ஒரு கூடாரம் போட்டாங்க. அங்க ஒரு சின்ன லைட்ட போட்டாங்க. ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு எல்லாரும் ஒரே வருஷத்துல அழகான ஒரு சொந்த வீட கட்டினாங்க. அந்த வீட்ட பார்த்து மாமியார் மருமக அப்பா புள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்த, மாமா, என்ன மன்னிச்சிருங்க. இந்த வீட்டுக்காக தான் உங்கள 2 வருஷம் தெருவுல இருக்க வச்சுட்டேன். ஒரு வருஷம் கவர்ல இருக்க வச்சுட்டேன். இவ்ளோ கஞ்சமா நடந்துகிட்டு உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன். பரவால்லடா அம்மா.
ஆமாமா, நாங்க மட்டுமா இதுல கஷ்டப்பட்டோம்? நீ, புள்ள, குழந்தைங்க எல்லாரும் தானே கஷ்டப்பட்டீங்க. கஷ்டப்பட்டோம். அதுக்கு இப்போ அழகான ஒரு வீடு சொந்தமாயிருக்கு.
ஆமா மம்மி, இந்த வீடு ரொம்ப அழகா இருக்கு. இவ்ளோ நாள் நம்ம தெருவுல வாழ்ந்ததுக்கு என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை எவ்ளோ கிண்டல் பண்ணிருக்காங்க தெரியுமா? இப்ப அவங்க எல்லாரையும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பந்தாவா காட்டுவேன். சரிடா கண்ணா. அத்த, நீங்க போயி நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்தை சொல்லிடுங்க. எல்லாரையும் கூப்பிடுங்க. சரி மருமகளே, எல்லாரையும் கூப்பிடுறேன். அனாமிகா குங்குமச்சிமிழ எடுத்துக்கிட்டு எல்லாரையும் போய் கூப்பிட்டாங்க. எங்க வீட்ல கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. மறுநாள் காலையில ஐயர் மந்திரங்களெல்லாம் சொல்ல சொல்ல அப்பா புள்ள மாமியார் மருமக எல்லாரும் புது துணிய போட்டுக்கிட்டு புது வீட்டுக்குள்ள சந்தோஷமா கடவுள் படங்களை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. வீட்டுக்குள்ள போய் பால் காய்ச்சுனாங்க. மீந்த பால்ல அனாமிகா பாயாசம் செஞ்சு எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தா. இப்படி மருமகளோட குடும்பம் புது வீட்டுக்குள்ள வந்து சந்தோஷமான வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.